ஆட்சி செய்யக்கூடிய கூட்டணி கூட இருக்குமா அல்லது ஒரு ஓட்டு பிரிக்கிற கட்சியா இருக்குமாங்கிறது அவர் எடுக்கக்கூடிய முடிவுல தான் இருக்கு. தற்பொழுது டாஸ்மாக் ஊழல் வந்து பல லட்சம் கோடி ஊழலா இருக்குங்கிற சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க. இந்த அரசை பொறுத்தவரை மக்களுக்கான அரசாக இல்லை. வெற்றி பெற்ற ஒரு மீட்டிங்கா எனக்கு தெரியல. உண்டான அறிவுறுத்தல் வராத பட்சத்துல அதை பத்தி பேசி அதை ஒரு பெரிய விஷயமா ஆக்குறது ஒரு தவறான டைமிங்ல, அதுதான் இப்ப சந்தேகத்துக்குரியது. அதனாலதான் சந்தேகப்படுறோம். சட்டமன்ற தொகுதிகளும் அதிகமாகும், பாராளுமன்ற தொகுதிகளும் அதிகமாகும், எந்த வகையிலும் குறையறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இதை நான் சத்தியமிட்டு சொல்கிறேன்.
இது எப்படி இருக்கும்? நீங்கள் கூட்டணி மீண்டும் வருமா பிஜேபி அதிமுக கூட்டணி?
எல்லாம் நன்மையா நடக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் சரியான ஒரு பாதையில போய்கிட்டு இருக்கு. நிச்சயமா இது வந்து ஒரு அனுகூலமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நான் கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் எடுக்கும். ஏன்னா இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு இல்லையா எலெக்ஷனுக்கு. அதனால நிச்சயமா வந்து அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
இந்த பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வரணும், அதில் வந்து நடிகர் விஜயோட தவெக கூட்டணி வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவரும் வந்து திமுகவை எதிர்த்து தான் அவருடைய அரசியல் அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்பொழுது நேச்சுரலா எதிர்கூட்டணியில அவர் இடம்பெற்றிருந்தா நிச்சயமா அவருடைய எதிர்பார்ப்பும் நிறைவேறும். அப்படி அவர் வந்து கூட்டணியில வரணுங்கிறது அவர் முடிவெடுத்தாருன்னா அது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்கிறேன். அவர் எடுக்கக்கூடிய முடிவு அவருடைய கட்சி எந்த அளவுக்கு ஆட்சி செய்யக்கூடிய கூட்டணி கூட இருக்குமா அல்லது ஒரு ஓட்டு பிரிக்கிற கட்சியா இருக்குமாங்கிறது அவர் எடுக்கக்கூடிய முடிவுல தான் இருக்கு. கட்சி என்ன கூறுகிறதோ அதன்படி சட்டமன்றத்தில் போட்டியிடுவது போட்டியிடாமல் இருப்பது கட்சியின் முடிவை பொறுத்தே இருக்கிறது. கட்சி என்ன டைரக்ஷன் கொடுக்குறாங்களோ அறிவுறுத்துறாங்களோ அதன் அடிப்படையில் நான் செயல்படுவேன். திமுக ஆட்சியில நிறைய தவறுகள் நடக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுது. தற்பொழுது டாஸ்மாக் ஊழல் வந்து பல்லாயிரம் கோடி ஊழல், பல லட்சம் கோடி ஊழலா இருக்குங்கிற சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க. இன்னைக்கு இடியோட ரெய்டு பல இடங்கள்ல நடந்து கொண்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில துறை ரீதியாகவும் பல்வேறு ஊழல்கள் பிற துறைகள்லையும் நடந்துகிட்டு இருக்கிறது இன்னைக்கு வெளிச்சம் போட்டு பல விதத்துல காமிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இருந்து வருகிறது. ஏற்கனவே ஆளுநரிடம் இதற்குண்டான மனுவை அனைத்து கட்சிகளுமே வழங்கி எல்லா எதிர்கட்சிகளும் கொடுத்திருக்காங்க. ஆகையால் இந்த அரசை பொறுத்தவரை மக்களுக்கான அரசாக இல்லை என்பதை பல மொழியில் அவங்க வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. அதற்குண்டான விடயம் நமக்கு நிச்சயமா தேர்தல்கள்ல தான் தெரியும். அதற்கு முன்னாடி தெரியறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
இந்த ஒருங்கிணைப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் அதை தெளிவா சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில இன்னைக்கு ஐந்தா நின்று போட்டியிட்டால் யாருக்கு லாபம், ஒருங்கிணைந்த அனைவரும் ஒருங்கிணைந்து போட்டியிட்டா யாருக்கு லாபம் என்பதை பார்க்க வேண்டும். ஆக மொத்தம் மக்களுக்கு ஊழல் அகற்றப்பட வேண்டும், மக்களுக்கு லாபமாக இருக்க வேண்டும், மக்களுக்கு நன்மை போய் சேர்க்கப்பட வேண்டும். இதுதான் அடிப்படையா இருக்கணும். ஆகையால் வரக்கூடிய தேர்தல்கள்ல எல்லோரும் இணைந்து போட்டியிடுவார்களே ஆனால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை அடைய வாய்ப்பு இருக்கு.
தமிழ்நாட்டுல தினசரி கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு.
அதான் டெய்லி செயின் பறிப்பு, பட்ட பகல்ல கொலைன்னு பார்த்தா இரவிலும் கொலை நடக்குது, குற்றங்கள் அதிகமாயிட்டே போகுது. இன்னைக்கு பெரிய அளவுல பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் அதிகமாயிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் தேவைங்கிறது மக்கள் மனசுலயும் நிறைஞ்சிருக்கிற ஒன்றா இருக்கு. ஆகையால் அதற்குண்டான சூழ்நிலை எதிர்கட்சிகள் ஒருங்கிணைந்து அதுக்குண்டான சூழ்நிலையை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நேரத்துல நான் முன்வைக்கிறேன். அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்னா சேரணும். அவங்க ஒன்னா சேர்றது மக்கள் நலன் கருதி இத மாதிரி கொலைகள் தவிர்க்கப்படணும், படுகொலைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இந்த கிரைம் எல்லாம் ஓரளவுக்கு குறையணும்னா நிச்சயமா எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து போராடினால் மட்டுமே இது சாத்தியப்பெறும். ஆகையால் எதிர்கட்சிகள் ஒன்று கூட வேண்டும், அனைவரும் ஒன்று கூட வேண்டும், ஒரு அணியில் இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலிமையாக முன்வைக்கிறேன்.
அக்கா, தாவேக்காவை கூட்டணிக்கு அழைக்கிறீங்களா சார்? நீங்க உங்களோட இதுல விஜய் கூட்டணிக்கு அழைக்கிறீங்களா?
திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி சொல்லு, அடுத்த கேள்வி.
இல்ல, பாராளுமன்ற தொகுதி வரையறை வந்து இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் வராம இன்னைக்கு வந்து அதை அந்த தொகுதி எதிர்ப்பு தெரிவித்து கூட்டணி கட்சிகள் மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளை ஒருங்கிணைச்சு கூட்டம் போடுறாரு முதலமைச்சர். இது நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க?
அதுதான் இந்த தொகுதி மறுவரைங்கிறது இதுவரைக்கும் வந்து டீலிமிட்டேஷன் மறுவரை கமிஷன் ஒண்ணு இருக்கு. அந்த டீலிமிட்டேஷன் கமிஷனும் இது வரைக்கும் எதுவுமே முன்னறிவிப்பு கொடுக்கல. அதே மாதிரி மத்திய அரசும் இன்னுமே அதை பத்தி எந்த முன்னறிவிப்பும் கொடுக்கல. பாராளுமன்றத்திலையும் இன்னும் அதுக்குண்டான டிஸ்கஷன் வரல. அப்படி இருக்கும்பொழுது அதற்கென்று ஒரு சட்டம், அதற்கென்று ஒரு ஜிஓ வரணும். வராத பட்சத்துல தானாகவே முன் வந்து மறுசீரமைப்பு தப்பு தப்புன்னு சொல்லி சில முதலமைச்சர்களை அழைச்சு ஒரு கூட்டத்தை போட்டு இந்த டைவர்ஷனரி பாலிடிக்ஸ் இது பேர் தான். இது வந்து அரசியல் ராஜதந்திரம்ங்கிற பேர்ல அரசியல் திருப்பங்கள், இப்படிதான் நம்ம அதை பார்க்கணும். டைவர்ஷன், அதாவது இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல், இன்னும் பல்வேறு படுகொலைகள், கிரைம் சிச்சுவேஷன் எல்லாம் மோசமா இருக்கிற இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டுல இதெல்லாம் பேச்சா மாறக்கூடாது, மீடியா இதை கவர் பண்ணக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக மறுசீரமைப்புங்கிற பேர்ல ஒரு கூட்டத்தை நடத்தி அது மொத்தமாவே மக்கள்கிட்ட இருந்து இந்த விஷயங்களை திசை திருப்பதற்காகவே ஒரு மறுவரைக்கான ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டின்னு சொல்லி ஒன்ன போட்டு அதுல ஒரு சில முதலமைச்சர்கள் தான் வந்திருந்தாங்க, பாக்கி எல்லாரும் அவங்க பிரதிநிதிகளை தான் அமைச்சிருந்தாங்க. அந்த அளவுல வந்து இன்னைக்கு அது ஒரு வெற்றி பெற்ற ஒரு மீட்டிங்கா எனக்கு தெரியல. அந்த அளவுல மறுசீரமைப்பு பத்தி எந்தவித அறிவிப்பும் இல்லாத பட்சத்துல அது தவறா இருக்கும் தவறா இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்ன வச்சு பாராளுமன்றத்தையும் நடத்த விடாம தடுக்கிறது, இது மாதிரி செயல்பாடுகள்ல ஈடுபடுறது திட்டமிட்டு தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய படுகொலைகளை மறைப்பதற்கும், செயின் பறிப்புகளை மறைப்பதற்கும், டாஸ்மாக் ஊழலை மறைப்பதற்கும், இன்னும் பல்வேறு விஷயங்களை மறைப்பதற்காக மட்டுமே இன்னைக்கு இது போன்ற செயல்பாட்டுல தமிழக அரசும் முதலமைச்சர் அவர்களும் ஈடுபட்டிருக்காங்க. இத நிச்சயமா மக்கள் புரிந்து கொள்வார்கள். எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து இதை மக்களிடம் கொண்டு செல்வார்களே ஆனால் நிச்சயமாக இதை புரிந்து கொள்வார்கள். தேர்தல் ஒரு விடயமாக அமையும்.
இல்ல, இப்ப இந்த இதுல தொகுதி வரவரைய வந்து பிஜேபி தவிர பாக்கி எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
தவெகவை கூட்டணிக்கு.
அந்த விஷயத்துல வந்து நீங்க கூட்டணியில வரக்கூடிய அதிமுக தவெகலாம் வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால கூட்டணி ஏற்பட விடாம தடுக்கிறதுக்கான முயற்சியா இருக்குமா?
அந்த முயற்சியும் கூட எடுத்து பாக்குறாங்க. ஆனா நிச்சயமா கட்சிகள் எல்லாருமே ஃபேர் டீலிமிட்டேஷன் தான் எல்லாரும் பேசுறது, இன்க்ளூடிங் டிஎம்கே ஃபேர் டீலிமிட்டேஷன் தான் சொல்றாங்க. நியாயமான மறுசீரமைப்பு மரவரை வேண்டும் அப்படிங்கிறத கேக்குறாங்க. ஆனா அது கேட்கறதுக்கு உண்டான தருணம் இது இல்ல. ஏன்னா ஏற்கனவே அதற்குண்டான அறிவுறுத்தல் வராத பட்சத்துல அதை பத்தி பேசி அதை ஒரு பெரிய விஷயமா ஆக்குறது ஒரு தவறான டைமிங்ல, அதுதான் இப்ப சந்தேகத்துக்குரியது. அதனாலதான் சந்தேகப்படுறோம். நீங்க அதோடைய ஜீவோ வந்த பிறகு அதை பத்தின டிஸ்கஷன் வந்தா நியாயமான ஒன்று. ஆனா அது இல்லாமலேயே இதை டிஸ்கஸ் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்கன்னா அப்போ ஏதோ ஒன்றத்தை மறைக்கிறதுக்காக தான் இந்த அரசு இந்த மாதிரி செயல்பாடுகள்ல ஈடுபடுறாங்க. நிச்சயமா தமிழ்நாட்டுக்கு உறுதியாக சொல்லுகிறேன், சீட்டுகள் அதிகமாகத்தான் வாய்ப்பு இருக்குது, குறைய வாய்ப்பே கிடையாது. ஃபேர் டீலிமிட்டேஷன் தான் நடக்கும். சட்டமன்ற தொகுதிகளும் அதிகமாகும், பாராளுமன்ற தொகுதிகளும் அதிகமாகும். எந்த வகையிலும் குறையறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இதை நான் சத்தியமிட்டு சொல்கிறேன்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.